அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து சென்னையில் வந்து ஒரு கூட்டம் ஒன்று நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு அப்படிங்கிற பேர்ல திருமுருகன் காந்தி, மே பதினேழு இயக்கத்தோட தலைவர் திருமுருகன் காந்தி, அதே போல் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னி அரசு, இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பேரை சொல்கிற அளவுக்கு யாரும் ஒன்றும் பெரிய அளவில் கலந்துக்கிட்டது இல்லை அப்படின்னு வந்து நம்ம அவங்கள புறக்கணிச்சிட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக இந்த விடியல் தமிழர் கட்சி, அதே போல் வந்து இந்த சில கட்சிகள்லாம் வந்து சேர்ந்து சில பேர் இருந்திருக்கிறாங்க. நம்ம கும்பகோணத்தை சேர்ந்து நம்ம அண்ணன் குழந்தை அரசன்லாம் இருந்திருக்கிறாங்க. இதில் வந்து பல பேர் வந்து பலதை அவுத்து அவுத்து விட்டுருக்குறாங்க. அது பொய் சொல்லணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது வேற ஏதாவது வச்சு சொல்லிட்டு போயிடலாம். இந்த மாதம் அப்படிங்கிறது வந்து உறுதியாக நான் சொல்கிறேன், பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, சோறு கூட கிடைக்காதும்பாங்களே, அது இந்த மாதம் நவம்பர் மாதம் அப்படிங்கிறது வந்து தமிழினத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு துன்பம் நிறைந்த மாதங்கிறோட அதை வந்து அந்த இதை வந்து மனசில் ஏற்றிக்கிட்டு எப்படி நம்ம வந்து களமாட போகிறோம் அப்படிங்கிற ஒரு மாதம் அது. அந்த நாளில் அதை பற்றி பேசக்கூடிய ஒரு வேலையில் அண்ணன் சீமானை வந்து எப்படியாவது வீழ்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஜெண்டாவோட வந்து செயல்பட்டுட்டு இருந்த இவங்கெல்லாம் வந்து அவங்க பேச்செல்லாம் முழுவதும் அப்படிதான் இருக்குது. அவங்க பேசுனது என்ன பேசுனாங்க, அங்கே வந்து என்ன நடந்துச்சு, இவங்க எதனாலாம் பொய்லாம் சொல்லியிருக்கிறாங்க, திருமுருகன் காந்தி இனிமே வந்து புறக்கணிக்கணுமா, நம்ம எப்பவுமே சேர்க்கறதில்ல, அது அடுத்தது புறக்கணிக்கணுமா, இல்லை அவர் பேச்ச கூட நம்ம கேட்கக்கூடாதா அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து பார்க்கறதுக்காக தான் இந்த வீடியோ. அதெல்லாம மே பதினேழு இயக்கம் திருமுருகன் காந்தி, அதே போல் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு, இவங்கெல்லாம் வந்து சென்னையில் சேர்ந்து ஒரு கூட்டம் ஒன்று போட்டுருக்காங்க, தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி நிறைய கதறி இருக்கிறாப்புல இவர் நம்ம திருமுருகன் காந்தி. என்ன கதறி இருக்கிறாப்புலன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்தை போய் சீமானை வந்து சந்திச்சிடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து சந்திச்சுட்டா கூட இவருக்கு வந்து ரொம்ப வலிச்சிருச்சு போல இருக்கு. அதை வந்து பெருசாக பேசிக்கிட்டு என்ன சொல்றாரு, நாங்கெல்லாம் இருக்கிறோம், எங்களெல்லாம் சந்திக்கவில்லை, எங்களையெல்லாம் ஒரு மேடையிலும் ஏற்றவில்லை, வாய்ப்பு கேட்கிறாப்புல, வேற எதுவும் இல்லை, எங்களையெல்லாம் ஒரு மேடையிலும் ஏற்றவில்லை, ஆனால் வந்து போய் ரஜினிகாந்தை சந்திக்கிறாரு, இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தவர் கடைசியா என்ன செய்யறாரு, ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தை வந்து பேசுறாரு பாருங்க. அப்பதான் நமக்கு வந்து பொட்டுல அடிச்சு அவ்வளோ சுல்லுன்னு வருது. ஏன்னா இவரோட காரில் நானும் பயணிச்சிருக்கிறேன். இப்ப நம்ம கும்பகோணத்துல மணிசந்தில் இருக்கிறார், அவர்லாம் வந்து இவருக்கு வந்து நெருங்கிய நட்புல இருந்தவர் தான் அவர்லாம். இப்ப எங்களை மாதிரி இருக்கிற ஆட்கள் இருக்கும் போதே வந்து இதை வந்து இவ்வளோ ஒரு மடைமாற்றம் வேலைகள்லாம் இங்க நடக்குதுன்னா எவனுக்குமே ஒன்றும் தெரியாம இருந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுங்கெல்லாம் என்னென்ன போடு போடுவீங்க. நம்மாழ்வாரை பத்தி பேசும்போது நம்மாழ்வாருக்கும் சீமானுக்கும் என்ன இருக்குது, சீமானும் நம்மாழ்வாரும் எதுவுமே கிடையாது, ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டா கூட இல்லை அப்படிங்கிறப்ப பேசுறாப்புல. குடவாசல்ல நடந்த போராட்டம் இருக்கு, அந்த போராட்டத்துல வந்து நம்மாழ்வாரும் சீமானும் வந்து ஒன்றா சேர்ந்து நிக்கலையாங்க. அன்னைக்கெல்லாம் உண்மையிலே நீங்களாம் என்னதாங்க பண்ணிட்டு இருந்தீங்க, அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தெரியாதா உங்களுக்கெல்லாம்? அப்போ ஏதோ ஒரு இதை வந்து அவுத்து விடணும், சீமான் வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது தானே. இப்போ நீங்க கேட்குறீங்க பாருங்க, எங்க கூட ஏன் சீமான் வந்து நிக்கல, நாங்கெல்லாம் நிக்கலையா, நாங்கெல்லாம் ஒன்றா தானே இருக்கோம், ஏன் எங்கெல்லாம் சேர்த்துக்கலன்னு. உங்கெல்லாம் சேர்த்த எங்க கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு தெரியும்ல, கடைசியா எங்க கொண்டு போய் சேர்க்குறீங்க? திராவிடத்தை பத்தி தவறா பேசுறாரு சீமான், இவரு நம்ம பெரியாரை பத்தி வந்து தவறா பேசுறாரு. என்ன தவறா பேசுனாரு?
சரி, அதையும் வந்து நம்ம தான் வந்து தவறா பேசணும்னா திராவிடம்னா என்னன்னே தெரியாதான் சீமானுக்கு. அது தெரியாமே ஒரு பத்தாண்டுகள் பேசினாராம். எங்க நீங்க சொல்லுங்க, திராவிடம் என்ன உங்களுக்கு தானே தெரியாது, அப்படி தெரிஞ்சிச்சுன்னா என்னன்னு சொல்லுங்க. ஐயா மணியரசனையும் வேற சண்டைக்கு இழுக்கிறாரு. அவர் ஏற்கனவே வந்து அவரோட வயசாயிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காரு போல இருக்கு. அவர் கொஞ்சம் வேற மாதிரி அவரு. அது இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்தவங்க. ஆனா அவர்லாம் அப்படிலாம் கிடையாது. அதுக்கு முன்னில இருந்து தமிழ் இனத்துக்காகவும் தமிழ் தேசியத்துக்காகவும் நின்னவர் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறாரு. ஒரு காலம் கடந்து கூட வாழக்கூடிய ஐயா வந்து ஐயா மணியரசன் அவர்கள். அண்ணன் சீமான் அவர்கள்லாம் எவ்வளவு தெளிவா வந்து பயணிச்சுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா அண்ணன் சீமான் கூட வந்து ஏன் நம்மளாம் நிக்கணும், அவரோட கரத்தை ஏன் நம்ம வந்து வலுப்படுத்தணும்னா இது போல அறக்குறைகள் வந்து ஏதாவது போட்டு உளறிட்டு இருக்கு பாருங்களேன். நம்மாழ்வாரும் அண்ணன் சீமானும் வந்து சேர்ந்து இருந்தா அந்த படங்கள் நிறைய இதுல வந்திருக்கு, செய்தியில கூட வந்திருக்குது. இப்ப நேரம் இருந்துச்சுன்னா எடுத்து போடுறேன் நான். அதுல மேற்கொண்டு வந்திருக்குது. அதே வந்து இவங்களை அவங்களும் பார்த்ததே இல்லைன்றாங்க. அவ்வளவு திராவிடம் என்னன்னு தெரியாதான். அந்த மேடைகள்லாம் பேசுனாங்களாம். அண்ணன் மட்டும் தான் திராவிடத்தை வந்து இப்பெல்லாம் பேசிட்டாப்ல, மிச்சம் யாருமே பேசலையா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல அங்க இருந்த வழக்கறிஞர்கள் போரா போராட்டும் போது அந்த போராட்டத்தை ஒடுக்குனது யாரு? இவர் பேசும்போது சொல்றாரு, டெல்லி அரசு தான் காரணம். டெல்லி அரசு தைரியமா சொல்லுங்க, காங்கிரஸ் தானே அப்ப இருந்தது, காங்கிரஸ் தானே எல்லாத்தையும் அனுப்புச்சுன்னு வந்து ராஜபக்சே சொன்னது அதுதானே சொன்னாரு. அது இல்லைன்னு மறுக்க முடியுமா? உண்மையிலேயே நீ சரியான ஆளு, நீ மறுக்கவே பார்ப்போம். என்னமோ அதிசயமா இது மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கிறீங்க. அப்ப என்ன உங்களுக்கு எல்லாம் எதிர்த்து கேட்க வேண்டிய வந்து நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவர்களா வந்து நின்றுட்டு இருக்கிறோம், நாங்க வந்து இதா பேசிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத அந்த அந்த ஒரு துணிச்சல் உங்களுக்கு நாங்கெல்லாம் வந்து கேட்கறதுக்கு ஆள் இல்லை போல இருக்கீங்க அப்படின்ட்டு. அப்பெல்லாம் இங்க கிடையாது. நீ எப்போ வந்து பொறுக்கி திங்கிறதுக்காக நீ வந்து வெளியில போனியோ அப்பதான் சொல்லி ஆகணும். நீ வந்து அவர்கள்னு பேசி நீ வந்து பேசுற வார்த்தை முழுவதுமே சீமான் மேல வந்து வன்மத்தை கக்குறியெல்லாம். ஷெரீஃபு என்ன பேச்சு பேசுறாரு பாருங்க. இவங்க எல்லாம் நம்ம என்ன சொல்றேன்னு தெரியல. அதாவது இவங்க வந்து அடகுக்கு ஏன்டா, நான் நேற்று கூட சொன்னேன் பாத்தீங்களா, ஏன்டா நீ வந்து நாங்கெல்லாம் இப்ப ஆயிட்டோம், நீ மட்டும் ஏன்டா இப்பெல்லாம் ஆகல அப்படிங்கிறதுக்காக அந்த வயித்தெரிச்சல்ல தான் இவ்வளவு ஒரு பேச்சு, இல்லாட்டி இவ்வளவு பேச்சுக்கு வேலை கிடையாது. அப்போ என்னன்னு வந்து அது சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து தமிழ்நாட்டுல ஒடுக்குனது யாருங்க? இப்போ வந்து தெளிவா பேசுவோம், எந்த இடத்துல வேணாலும் விவாதம் வைப்போம், பேசுவோம். நான் வரேன், இல்லை வந்து தம்பி இடும்பன் அனுப்புறோம், இல்லை யாரை வேணாலும் அனுப்புறோம், சொல்லுங்க. ஒடுக்குனது யாரு தமிழ்நாட்டுல? அன்னைக்கு போராட போராடக்கூடாதுன்னு சொன்னது வந்து டெல்லியில இருந்த அரசு வந்து நேரா வந்து தமிழ்நாட்டுல வந்து போலீஸ் அனுப்பி போராடக்கூடாதுன்னுச்சா? அப்ப ஜாபர் சாதிக்கா அவர் யார்? அவரு இங்கிருந்து ரத்த பொட்டலங்களை அனுப்ப முடியாம வந்து போட்டு பூட்ஸ் காலில் மிதிச்சது யாரு? அது இப்ப எந்த அரசு வந்து ஒடுக்குனுச்சு? பேசுவோமா உட்காந்து? தமிழ்நாட்டுல எங்கேயுமே போராட்டமே நடக்க முடியாத அளவுக்கு ஏன் அண்ணன் வைகோ மேல வந்து வழக்கு போடலையா? இன்னைக்கு சொல்றீங்களா உங்களோட திராவிடம்னு சொல்றீங்களா, அவர் மேல வழக்கு போடலையா? அண்ணன் சீமான் மேல வழக்கு போடலையா? இங்க வந்து தமிழ் தேசியம் இல்ல தமிழர் அது போல அங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அது பேச முடிஞ்சுச்சா எங்கேயாவது?
ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பது லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்களே முள்ளிவாய்க்கால் உட்பட, அதில் கூட்டு குற்றவாளி திமுக, அதில் கூட்டு குற்றவாளி திமுக. அப்பொழுது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசிலே அங்கம் வகித்த ஒரு கட்சி மந்திரி சபையிலும் இருந்தது. இந்த படு
மனசாட்சியை வித்துட்டு வந்து இதுக்கோ இதுக்கு பேசுறாப்புல கூலிக்கு மாரடிக்கிறவங்க மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்கீங்க.
சீமானை வீழ்த்துறதுக்காக எல்லாம் ஒண்ணு சேர்றாங்களா? நீ எல்லாருமே ஒண்ணு சேர்ந்தா கூட மொத்தமா வந்து ஐம்பது பேர் இருக்க மாட்டீங்க. வேணா இங்க பேசின கூட்டத்தை மேல காட்டினீங்களா, கீழே காட்ட வேண்டியதானே? ஒரே ஒரு மனுஷன் சீமான் வந்து பேசி இவ்வளவு பேர் திரட்டி இருக்கிறாங்களே, உங்களால எதுவுமே முடியாதுல்ல. அன்னைக்கு எல்லாம் உங்களை மாதிரி ஆட்களை நம்ப கூடாது, நீங்க எல்லாம் சேர்ந்துதான் இவ்வளவு ஒரு இதுல வந்து நின்றுட்டு இருந்தீங்கிற காரணத்தால் தான் அண்ணன் வந்து எங்களெல்லாம் உருவாக்கி நாம் தமிழர் அமைப்பு அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி அதுக்கப்புறம் அந்த கட்சியா கொண்டாந்து இன்னைக்கு வந்து அரசியல் கட்சியா வந்து வலிமையா வந்ததுக்கு அப்புறம் வைத்தறிகிறாங்க. நாங்களும் அது போல தானே பண்ணோம். நீங்களும் அப்பதான் வந்தீங்க, களத்துலலாம் போராடினீங்க. போராடின யாரும் போஸ்டருக்காக போராடினீங்களா இல்ல வந்து உண்மையிலேயே போராடினீங்களாங்கிறது இப்ப தெரியுதுல்ல. இது போல ஒரு காலகட்டத்துல இப்பயும் டெல்லி அரசு தான் காரணம். டெல்லி அரசு, ஆமா டெல்லி அரசு தான் காரணம். டெல்லியில இருந்து ஆண்டது எந்த அரசு? எங்களை பொறுத்த வரைக்கும் தெளிவுபடுத்திடுறோம். இங்க வந்து எப்படி திமுக அண்ணா திமுக ஒன்னும், அதே போல வந்து அங்க வந்து பிஜேபி காங்கிரஸ் எங்களுக்கு ஒண்ணுதான். இப்ப நீங்க சொல்லுங்க, இதே திராவிடத்து கட்சியில இருக்கிற ஐயா உங்களோட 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 ஐயா உங்களோட ஐயா அங்க போய் வாக்கு கேட்கல, அண்ணன் திருமாவளவன் போய் அங்க வந்து வாக்கு கேட்கல, இப்ப வேற இடத்துலலாம் போய் நிக்கல. அண்ணன் திருமாவளவன் பத்தி நம்ம பேசணும் போது திராவிடத்தை பத்தி வந்து அவர் பேசும்போது ரொம்ப தெளிவா பேசியிருப்பாப்புல. இப்போ இன்னைக்கு உறுதியா வைக்கிறேன், இது வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் தயவு செய்து எல்லாரும் பாருங்க. ஏன்னா இவங்க எத்தனை ஆண்டுகள் தான் உருட்டுவாங்கன்னு தெரியல. நீங்க வந்து எப்படியாவது பொழைங்க, வேணாங்கல, அது வந்து உங்களோட விருப்பம். எங்களை வந்து நீங்க வந்து சேர்த்துக்கோங்க, எங்களை மாதிரி நீங்களும் மாறிடுங்க, எங்கள்கிட்ட எல்லாம் நீங்க வந்து வரதே இல்லை. ரஜினிகாந்த் எல்லாம் போய் பாக்குறீங்கன்னா நான் சொல்றேன், அண்ணன் சொல்றாரா இல்லை யார் சொல்றாங்கன்னு தெரியல, உங்களை விடவும் ரஜினிகாந்த் சிறந்தவர். துரோகம் பண்ணல, முதுகுல குத்தல, போய் இங்க வந்து ராஜபக்சே பார்த்துட்டு வந்து எங்களுக்கு பரிசு பொருள் எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லி கையை கையை ஆட்டிக்கிட்டு சந்தோஷப்படல. அங்க போய் தனியா மறைஞ்சிருந்தவரை வந்து கூப்பிட்டாராம் ராஜபக்சே, நீங்கள் பிரபாகரனோட இருந்திருந்தால் இறந்திருப்பீர்கள் என்றாராம். வீடியோ வருது, அப்படியா இருக்கு? பேசுறதெல்லாம் பொய் இல்லை. இவங்க சொல்றாங்க அண்ணன் சீமான் வந்து பேசுறதெல்லாம் பொய்யான். வாயை திறந்தா பொய்யும் புரட்டும். உண்மை எங்க இருக்கோ அங்க வந்து தன்னால வந்து மக்கள் சேருவாங்க சார். இன்னைக்கு சேர்ந்துருக்கிறாங்க. அதான் இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சி சில இடத்துல இப்போவே வந்து அதிகம் ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. இன்னும் நம்ம வந்து தேர்தல் பரப்புரையெல்லாம் ஆரம்பிக்கல, ஆனா அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. சீமான் கெட்டவர், அவர் மேல வந்து கறியை அள்ளி பூசுறது, அவர் சாணத்தை அள்ளி வீசுறது, அப்படி அவதூறுகள் அள்ளி வீசுறது. நாம் தமிழர் கட்சி வந்து அப்படியே வந்து கலைஞ்சிருச்சு. இந்த கோயில்பட்டியெல்லாம் பாருங்க, திணறுது கூட்டம். மக்கள் வந்து அப்படியே அலால் அலையா வாரான். என்கிட்ட மேற்கொண்டு இப்போ சாதாரணமா வந்து கேட்டுட்டு இருக்கிறான், சீக்கிரம் வந்து நாங்க சேரணும் சார் கட்சியில, எங்கன்னு வந்து சேரணும், எப்படி சேரணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். தம்பி, நீங்க வந்து உறுப்பினர் அட்டை போட்டாலும் அங்க அந்த கட்சியெல்லாம் நீங்க யாருன்னு கிடையாது. இங்க நீங்க சேரணும்னு நினைச்சிட்டாலும் நீ வந்து நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானோட புள்ளதான் நீ உறுதியா நீ வந்து களமாடுப்பா, நம்ம மிச்சத்தை எல்லாத்தையும் பாத்துக்குவோம்பாங்கிறேன். நாங்களும் மக்களோட நிக்கிறீங்களா? எந்த மக்களோட நின்னீங்க? இன்னைக்கு இன்னைக்கு போராட்டம் நடந்திருக்கு, அந்த மக்களோட நின்னீங்களா? இல்ல எந்த மக்களோட நின்னீங்க? இந்த அரசை வந்து ஏதாவது ஒரு கேள்வி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு அவன் ச இது சரியா இல்லைங்க, தவறு பண்ணிருக்கீங்கன்னு ஏதாவது கேட்க துணிச்சல் இருக்குதா? முதல்ல முதுகெலும்பு இருக்குதா? நேர்மை இருக்குதா? நியாயம் இருக்குதா?
தமிழ் தேசியம் என்றால் என்னன்னே தெரியாதான். நீங்க சொல்லுங்க, தமிழ் தேசியம் என்ன? நேரா போய் பேசிட்டு சோழனா பையன் மாட்டிக்கிட்டு தாடியை கூட அப்படியே வச்சுட்டு அப்படியே அதை கூட எடுக்காம, நான் உருவ கேலி பண்றேன்னு திருப்பி சொல்லக்கூடாது, சொல்றேன், அதெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு அதை பஞ்ச பராரி மாதிரி நேராக போய் அவங்கள்ட்ட போய் நின்று வணக்கம் வணக்கம் தோழர் வணக்கம் தோழர்னு சொல்லிட்டு கடைசியில் வரும்போது அவங்க என்ன தராங்களோ அதை வாங்கிக்கிட்டு, அன்பு தந்தாலும் சரி, நான் என்ன தராருன்னு பொருள்னு சொல்ல, எது தந்தாலும் அதை வாங்கிக்கிட்டு அதுக்கு வந்து இனத்தை அடகு வச்சுட்டு அது போல ஈன பிழப்பை வந்து பிழைக்காம இருக்கிறார் அண்ணன் சீமான். அதுக்காக தான் நாங்கெல்லாம் சீமான் கூட இருக்கிறோம். நீங்க இல்லை, இன்னும் எத்தனை பேர் வந்து ஒன்று சேர்ந்தாலும் சரி, எல்லாம் இந்த விடியல்னு சொல்லுங்க, இல்லை ஏதாவது ஒன்று சொல்லுங்க, எது வந்து சேர்ந்து நீங்க வந்து ஒன்று சொல்லி வந்தாலும் சரி, ஒன்று சேர்ந்து வந்தாலும் சரி, ஆனா சீமானோட சொல்லக்கூடாத எதையுமே நீங்க பண்ண முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க வந்து தெரியாம வந்து அவனுக்கு எதுவுமே வரலாறே தெரியாத இருக்கு, நம்மெல்லாம் வந்துட்டோம், நம்ம சொல்றாலும் கேட்டுருவான்னா நீங்க சொல்றதை கேட்கறது கூட இன்னைக்கு ஆள் கிடையாது அங்கெல்லாம். நாங்க பேசுறது தவறு என்றால் அண்ணன் திருமாவளவன் சொல்லியிருக்கிறாரு திராவிடம்னா என்னன்னு, அதை வந்து இப்ப போடுவோம், நீங்க கொஞ்சம் பாருங்க. அதெல்லாம்
திராவிட தேசியம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. அது ஒரு கற்பனை. திராவிட தேசியம் யார் சொன்னது? ஏது திராவிட தேசியம்? இவர்களாக கற்பனை செய்து கொண்டார்கள். திராவிட தேசியம் இல்லையே. திராவிட நிலப்பரப்பு ஒன்று கிடையாது. திராவிட இனம் என்கிற ஓர்மை இங்கு கிடையாது. திராவிட தேசியம் என்பது ஒரு கற்பனை. அன்றைக்கும் சொல்கிறோம், இன்றைக்கும் சொல்கிறோம்.
அவர் சொல்ற கேட்பீங்களா ஐயா வன்னியரசு அவர்களே? இப்ப எதுக்கு இதை நம்ம சொல்றோம்னா, ஒரு அந்த ஒரு சந்திப்புங்கிறது யதார்த்தமா நடந்தது. இந்த சமயங்கள்ல இந்த மாசத்துல நீங்க வந்து கூட்டம் போட்டிருக்கீங்க, இந்த சமயங்கள்ல கூட காங்கிரஸ் அரசு எங்களுக்கு துரோகம் செய்தது, அதுக்கு கூட நின்னது திமுக, திமுக எங்களெல்லாம் போராட விடவே இல்லை. அன்னைக்கு வந்து ஐயா கருணாநிதி ஐயா இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து சொன்னாங்க, ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகள் கழிச்சு கூடா நட்பு கேடாய் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. இனிமே காங்கிரஸோட எங்களுக்கு வந்து ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொன்னாங்க. அது எல்லா டிவிலையும் வந்துச்சு, ராஜ் டிவியில வந்து இன்னும் கூட யூடியூப்ல இருக்குன்னு நினைக்கிறேன், அதை நான் கொஞ்சம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி மனசாட்சி உள்ளவனா இருந்தா அதை நீங்க சொல்லணும். அதை சொல்லிட்டு நீங்க ஆயிரம் சொல்லுங்க. நீங்க வந்து ஒரு தனிப்பட்ட சீமானை பத்தி பேசி உங்களால எதுவுமே பண்ண முடியாதுங்கிறது தெரியும். நீங்க வந்து எது வேணாலும் பேசுங்க, அதெல்லாம் பேசினாதான் உங்களுக்கு ஏதாவது கிடைக்கும். அதுக்காக முழுவதுமே வந்து ஒரு இனத்தின் மேல் வந்து ஒரு பழிய போடுறதோ, இல்லை இனம்னா என்னன்னு தெரியாம வந்து அதை வந்து மடைமாற்றுறதோ, இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? அது பச்சை அயோக்கியத்தனம் சார். இது பெத்த தாய் வந்து எப்படி தகப்பன் பேரை வந்து மறைக்கிறாளோ அதுக்கு சமம். நாங்க யாருங்கிற தெரியாத அளவுக்கு தமிழர்கள் அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு வந்தா அதெல்லாம் கிடையாது, நீங்களாம் திராவிடர்கள் தான் சொல்லி மறைக்கிறீங்கல்ல, அப்பன் பேரை மறைக்கிறது சமம் அது. அதை வந்து எப்படி நம்ம ஒத்துக்க கூடாதோ அது போல செய்யறவங்களை வந்து எப்படி வந்து புறங்கணிக்கணுமோ புறங்கையில தள்ளணுமோ அது போல இவர்கள் சொல்ற கருத்தெல்லாம் புறந்தள்ளிட்டு அண்ணன் சீமான் கூட வலுவா நிக்கணும், நாம் தமிழர் கட்சியை வலிமைப்படுத்தணும். நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் இந்த மண்ணில் வந்து இவர்களோட பொய்யும் புரட்டையும் தூக்கி விட்டுறதுக்கான ஒரே சக்தி வந்து அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி தான். பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் வந்து உறுதியா நில்லுங்க. என் சந்தேகம் வந்து கீழே போடுங்க, அதுல கமெண்ட்ல போடுங்க அப்படின்னு என்னோட எண் தரேன், அதில் பேசுங்க. நம்மளே உட்காந்து விவாதமே பண்ணுவோம். இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து நீங்க ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க கேளுங்க, நம்ம இதுக்குள்ள நீங்களும் நானுமே வந்து இதுக்குள்ள வந்து பேசுற மாதிரி நம்ம கொண்டாடுவோம்.
ஏன்னா நிறைய பொய் பொய்யா பேசுறாங்க, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. இதெல்லாம் விட்டுடுங்க. விட்டுட்டு வந்து உறுதியா நில்லுங்க. நம்ம வந்து இறுதியா வெளில போறது நம்ம தான். நாம் தமிழர். வணக்கம்.